எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் ஒரு இயற்கை விவசாயி. என் பேர் சங்கர், சுள்ளிமேடு, ஆல்பூந்துறை கிராமம். இப்போ 13/7/2017 அன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு எங்களோட தோட்டத்தில் வந்து உயிர் மற்றும் ஈரோடு மாவட்ட ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலியமா இயற்கை விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இயற்கை விவசாயத்துல நான் மட்டும் லாபம் பெற்றா போதாது, எல்லாரும் லாபம் பெறணுங்கிற ஒரு எண்ணத்துல வந்து இந்த மாதிரி பயிற்சிகளை வந்து உயிர் வந்து மென்மேலும் கொடுத்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து 40வது பயிற்சி வகுப்பா இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த பயிற்சியில வந்து ஒன்றிய வாரியா நடத்துறாங்க. முதல் வந்து மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு எங்க கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த கிராமத்துல இருக்கிற மற்றும் இந்த ஒன்றியத்தில் இருக்கிற எல்லாரும் இதுல பங்கு பெறணும். அதே மாதிரி மாவட்ட ஆட்சியரும் நாளைக்கு வர்றதா தகவல் கொடுத்திருக்கிறாருங்க. இந்த பயிற்சி வந்து இயற்கை விவசாயத்துக்கு பயிற்சி முக்கியம். கண்டிப்பா நீங்க பயிற்சி போக போக தான் இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். அதனால வந்து நீங்க வந்து இயற்கை விவசாயம் பண்றீங்களோ இல்லையோ, முதல்ல பயிற்சி வகுப்பு கலந்துக்குங்க. நானே வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கு காரணமே இந்த பயிற்சி வகுப்பு தான். கண்டினியூவா பயிற்சி வகுப்புல போயிட்டே ஒரு 20 பயிற்சி வகுப்புக்கு போகும்போது தான் என்னால இயற்கை விவசாயம் பண்ண முடியும், அதை லாபகரமா பண்ண முடியுங்கிற நம்பிக்கை வந்ததுங்க. அந்த மாதிரி நீங்களும் நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு முதல் பயிற்சி வகுப்பா 13/7/2017 அன்னைக்கு காலையில 10:30 மணிக்கு காங்கேயம் டு பூந்துறை ரோட்ல நவரசம் பள்ளி அருகில் சுள்ளிமேடுங்கிற கிராமத்துல கோட்டைக்காடுன்னு தோட்டத்து பேர் சொல்லுவாங்க. மெயின் ரோட்லயே இருக்குது. அந்த ரோட்ல அங்க வந்தீங்கன்னா காலையில 10:30 மணிக்கு பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்குங்க. மதிய உணவும் இருக்குது. அதனால 13/7/2017 நடக்கிற பயிற்சி வகுப்புல சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சித்தலைவரும் கலந்துக்கிறாரு. அதே மாதிரி தூரன் நம்பி கோவனாண்டின்னு சொல்லிட்டு பசுமை வீடன்ல எழுதிட்டு வராரு. அவரு வந்து பயிற்சி வகுப்புக்கு வராரு. அரச்சலூர் செல்வம், இவங்க 3 பேர் சிறப்பு விருந்தினராக வர்றாங்க. நீங்க வந்து பல விஷயத்த வந்து நாளை பயிற்சி வகுப்புல 13/7/2017 நடக்கிற பயிற்சி வகுப்புல காலையில 10:30 மணில இருந்து ஆரம்பிக்குதுங்க. பல விஷயங்களும் நீங்க அதுல கத்துக்கலாங்க. இயற்கை விவசாயத்துக்கு மிக முக்கியம் பயிற்சி. அந்த பயிற்சி வந்து நல்ல பயிற்சி அமையுது. ஒன்றிய வாரியமா மாவட்ட கலெக்டர் அவர்கள் நடத்துறாரு. முதல் ஒன்றியமா மொடக்குறிச்சி ஒன்றியத்தை தேர்ந்தெடுத்து அது நம்ம எங்க கிராமத்துல சுள்ளிமேடு கிராமத்துல நடத்துறது எங்களுக்கு மிக பெருமையா இருக்குது. நாங்க இதை விழாவா கொண்டாட போறோம். அதனால எல்லாரும் வந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு என்னோட தொடர்பு எண் 98 427 31 414.